ராவணா பார்வையாளர்களுக்கு வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ராவணாவில் வந்திருக்கிறேன். என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய நண்பர்கள் உள்நாடு வெளிநாடு இன்னும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துல இருந்து தொடர்ச்சியாக விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேருடைய தொலைபேசி அழைப்பை வந்து என்னால் எடுக்க முடியலை. அதற்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். பதிலும் போட முடியலை, பேசாமல் இருந்துட்டேன். என்ன நடந்ததுன்னா, சென்னை வந்த 35 ஆண்டுகால வரலாறு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு காய்ச்சல் வந்து வந்ததில்லை. வைரல் ஃபீவரில் இது ஒரு ரகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு வந்தால் வந்து ஒரு 14 நாட்கள் கிட்ட இது இருக்கும், கடுமையான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றாங்க. குறிப்பாக வந்து நிறைய இருமல், சளி, பேச முடியாது, நல்ல கடும் காய்ச்சல் இருக்கும், கடுமையான காய்ச்சல் இருக்கும். ஒரு நாள் முழுக்க வந்து எழுந்து உக்காந்தாக்கா விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். படுத்தா விக்கல் வரும், உக்காந்துக்கிட்டே இருந்தால் விக்கல் வராது. அப்படி ஒன்று இருந்தது. நிறைய மருத்துவர்கிட்ட அலைபேசி மூலமாக ஆலோசனைகளை பெறும்போது கூட பெரிய ஒரு குழப்பமாக தான் இருந்தது, நிற்கலை. கடைசியாக டாக்டர் MN Shankar acupuncture அவர்கிட்ட கேட்கும்போது, இந்த தொண்டை பகுதியில் இந்த இடத்துல அழுத்திக்கிட்டே இருங்க, விக்கல் நின்றுடும் அப்படின்னாரு. அப்படி தான் நின்றுச்சு கடைசியாக. அப்புறம் அடுத்தது வந்து என்னென்னா, படுத்தா இருமல் அதிகமாக இருக்கும், உட்காந்துக்கிட்டு இருக்கணும், இப்படி இருக்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்தது. மருத்துவர்கள் வந்து அதுக்குன்னு மருந்துகள் கொடுக்குறாங்க, கொஞ்சம் ரெக்கவரி ஆகுது, திரும்பவும் வந்துகிட்டே இருக்குது. என்ன இது ஏன் நான் இப்போ இன்றைக்கி பேசணும் அப்படின்னா, இந்த மருத்துவம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய புதிய புதிய முறைகள் அப்படின்றப்ப மருத்துவர்கிட்ட அடிக்கடி பேசிகிட்டு இருக்கும்போது, டாக்டர் சந்திக்கும் போது சொல்லுவாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையும் வாழ்நிலையும் ஒட்டு மொத்தமாக மாறி போயிருக்கு எல்லாருக்கும்னு. அதுவும் இன்னைக்கு வரக்கூடிய அந்த ஹார்ட் அட்டாக் விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ekalaivan, அதை வந்து அந்த பிளாக் இருக்கிற இடத்துல எடுத்து ஆய்வு பண்ணும்போது மேலை நாடுகளில் அதில் வந்து பிளாஸ்டிக்கினுடைய நுண்துகள், கண்ணுக்கு தெரியாத நுண்துகள்கள் வந்து எக்கச்சக்கமாக சேர்ந்து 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 அடைஞ்சு இப்போ இருக்கக்கூடிய ஹார்ட் அட்டாக்கில் அது ஒரு பிரதான காரணமாக இருக்கிறது. காலையில் எழுந்தோடனே பல் துலக்கிறதே ப்ரெஷ்ஷில் தான். அதில் வந்து நுண்துகள் கண்ணுக்கு தெரியாமல் கரையிறது. அடுத்தது குடிக்கிற தண்ணி can water, can வாட்டரில் இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத பிளாஸ்டிக் துகள் இப்படின்னு அன்றைக்கி இரவு படுக்கும்போது பால் பாக்கெட்டு வாங்குறது, உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வர்றது, இப்படி எல்லாமே வாழ்நாள் முழுக்க காலையில் தொடங்கி மாலை வரை இந்த பிளாஸ்டிக் வந்து உள்ளார நமக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கிறது. அது ஒரு பெரிய காரணமாக இருக்குது. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியல ஆய்வில் அப்படின்றதெல்லாம் சொல்லி சந்திக்க போகிறப்பெல்லாம் அந்த எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சந்திக்க போகிறப்ப இப்படியான விடயங்கள்லாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய தண்ணி, குறிப்பாக சென்னை மாநகரத்தினுடைய இந்த தண்ணி வந்து கேன் வாட்டரும் குடிக்கிறதுக்கு உகந்ததான்ற ஒரு கேள்விக்குறி நீங்கள் போட்டுட்டு தான் குடிக்கணும் அப்படின்றலாம் சொல்ல வர்றாரு. கொடுக்கக்கூடிய தண்ணியும் வரக்கூடிய தண்ணி நிலத்தடி நீர்லாம் வந்து ரொம்ப மோசமாக மாசுபட்டு இருக்குது, எல்லா வகையிலுமே மாசுபட்டிருக்கு இந்த பிளாஸ்டிக் அப்படின்றத சொல்லியிருந்தார். அதில் இன்றைக்கி என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தி ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லோருக்கும் ரொம்ப கடுமையாக இருந்தது, மக்களுக்கு வந்து நல்லா கூடுதலாக இருந்தது. எப்படிப்பட்ட காய்ச்சலாக இருந்தாலும் ஒரு 3 நாள் 4 நாளில் அது வந்து சரியாகும். இப்போ அது வந்து குறைந்துக்கிட்டு இருக்குது, பரவலாகவே எல்லாருக்கும் சதவீதம் அதிகமாகிட்டு இருக்குது. மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளுடைய அந்த எண்ணிக்கை வந்து கூடுதலாகிட்டு இருக்குது. காரணம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு அப்படின்றதுக்கு அந்த உணவு பழக்க வழக்க முறைகள் மாறுறது அப்படின்றத சொல்கிறாரு. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஊர்லலாம் நான் சென்னைக்கு வர்றதுக்கு முன்பாகல அப்படின்னு ஒரு வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கார்ட்டூனிஸ்ட் பாலாவுடைய இந்த லைன்ஸ் மீடியாவில் ஒரு நீண்ட பேட்டி ஒன்று கொடுத்துருப்பேன், நேர்காணல் உரையாடல் தான் என்னுடைய லைஃப் ஸ்டோரியை பற்றி அதில் பேசியிருப்பேன். அப்போ இந்த மாதிரி எனக்கு ரெண்டு பக்கமும் கட்டி வந்ததுக்காக ஒரு அந்த ஆங்கில மருத்துவ கடைசி கட்டத்தில் எடுத்து காப்பாறதை பற்றி பேசியிருப்பேன். அதற்கு முன்னும் பின்னும் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவன்றதெல்லாம் கேள்விப்படாத ஒன்றா தான் இருந்தது. ரொம்ப உச்சக்கட்டம் ஒன்று என்னென்னா தா ஆன்னு ஒரு மாத்திரை இருக்கும் அரசு மருத்துவமனையில், தமிழ்நாடு அரசு. அதை அப்போவே கிண்டல் பண்ணுவோம், தலையில் வாயில் போட்டு தலையில் அடிச்சுக்கோ அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. அந்த மாத்திரை அவ்வளவு கேட்கும் அப்போ அந்த ஒரு மாத்திரை. அப்புறம் வந்து ஒரு வைத்தியர் ஒருத்தர் வருவார், ஒரு பெரிய அழுக்கு பை மாதிரி தோல் பை மாதிரி பெருசாக எடுத்து மாட்டிக்கிட்டு வீட்டுக்கு வீடு வருவார். கரெக்டாக ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை வருவார், நல்லா ஞாபகம் இருக்குது. நாடியை பிடிச்சி பார்ப்பார் உக்காந்துட்டு, வேறு எதுவுமே இருக்காது. நாடியை பிடிச்சி பார்த்துட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு குறிப்பிட்ட மருந்து கலந்து யார் யாருக்கு வாதம் பித்தம் கபம் அப்படின்னு 3 வகையான உடம்பு இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். அந்த 3 வகையான நபர்களுக்கான அந்த பேதி மருந்தை கலந்து, எல்லாருக்கும் ஒரே பேதி மருந்து இல்லை, அது முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத சொல்ல வரேன். அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தா அடுத்த ஒரு 6 மாதம் இல்லை ஒரு வருஷம் ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இப்படி தான் இருந்தது. அப்புறம் அந்த மழைக்காலங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா, மழைக்காலத்துக்கு வந்தோடனே, முதல் மழைக்காலம் வந்தோடனே அந்த வாயு சம்பந்தமான பட்ட வகையான மழைக்காடுகளில் அப்போ தான் அந்த செடியெல்லாம் நல்லா தழைச்சி வந்திருக்கும். அதை பறித்து சில பட்டைகள்லாம் போட்டு கூடையில் போட்டு எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க. ஒரு 10 ரூபா கொடுத்தா 5 ரூபா கொடுத்தா, அப்போ 5 ரூபா இல்லை 1 ரூபா 2 ரூபான்னு கொடுத்தாவே நிறைய அள்ளி போட்டு கொடுப்பாங்க. அதை இடித்து ரசம் வச்சு அது சாப்பிட்டோம்னா பேதி ஆகிட்டு இருக்கும், உடம்புல இருக்கிற மொத்த வாயும் வெளியே வந்துடும். அதாவது அபரிதமாக இருக்கிற எல்லாமே கூடுதலாக. அப்போ அதால் வரக்கூடிய 18 வகை நோய்கள் வந்து நமக்கு வந்து கட்டுப்படுது. இப்படி வாழ்ந்த ஒரு வாழ்க்கை இருந்தது.
எங்களுடைய அப்பா, பெரியப்பா, அத்தைகள் 3 பேர். இந்த குடும்பத்தை மட்டும் சொல்ல போனீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருமே 104 வயசு, 103 வயசு இப்படி தான் வாழ்ந்துருக்கிறாங்க. மிக குறைந்த வயதில் இறந்தது என்னுடைய அப்பா, 99 வயசு. இன்னும் ஒரு 6 மாதம் இருந்திருந்தாருன்னா 100 வயசு தொட்டிருப்பார். திடீர்னு வந்து படுத்தார், படுக்கையிலே வந்து உயிர் பிரிஞ்சிடுச்சு அப்பாவுக்கு. அவர் ஒரு முன்னாள் இராணுவ வீரர். அப்பா இறந்தபோது என்னுடைய பெரியப்பா 3 வயது அவர் கூடுதலானவர். அப்போ 102 வயது அவருக்கு. பக்கத்தில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறார் தம்பிக்காக. ஒட்டுமொத்த ஜனமும் பார்த்துக்கிட்டு அது பிறப்பு, அதுக்கு பிறகு 2 ஆண்டுகள் இருந்து தான் அவர் இறக்குறாரு. என்னன்னா அந்த வாழ்க்கை முறை அப்படின்னு எங்கள் அத்தைங்க எல்லாருமே வந்து கிராமத்தில் வயல்காட்டு வேலை செய்தவர்கள் தான். 3 அத்தைகளும் எல்லாருமே அந்த மாதிரி தான். அவங்களுக்கு உணவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரை வகைகள், இந்த கேழ்வரகு இப்படி தான் எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே வருவாங்க. மாலையில் காட்டுலேருந்து வரும்போது மடி நிறைய அந்த காட்டு கீரைகள் இருக்கும். அந்த கீரைகள் தான் குழம்பு. அதை பெரட்டிட்டு கூட வந்து முருங்கைக்கீரையை பிரித்து போட்டு தனியாக அது கேழ்வரகு மாவு சேர்த்து ஒன்று செய்வாங்க. இன்றைக்கி அது நட்சத்திர ஹோட்டலில் ரொம்ப காஸ்ட்லி உணவு. கேழ்வரகு சம்மந்தப்பட்ட கூழாக இருந்தாலும் களியாக இருந்தாலும் முருங்கைக்கீரை போட்டு பெரட்டி வச்சிருக்க இந்த உணவு முறைகள் இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன், இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக பேசுகிறோம். உணவு முறைகளில் நிறைய மாற்றங்களை நம்ம எடுத்துக்கணும். திரும்பவும் மரபு மருத்துவன்ற மாதிரி மரபு உணவுன்றதை தேடி போகணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த குடிநீரில் இருந்துட்டு எடுத்துக்கிற எல்லாத்துலேயுமே ரசாயன கலப்பு ரொம்ப அதிகமாக உடம்புக்கு இருந்து போகிறதால அந்த நோய் வந்து தாக்கம் வந்து நம்மளை தொடர்ச்சியாக வந்து உட்கார வச்சிருது, படுக்க வச்சிருது. உண்மையிலேயே இத்தனை நாட்கள் வந்து தொடர்ச்சியாக ஒரு 10 நாள் இருக்கும் ராவணாவுக்கு வந்து நேரடியாக இருந்து பழைய ஏற்கனவே எடுத்த அந்த நேர்காணல்கள் தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க முடிய இருந்தது இல்லை. எந்த ஒரு நெருக்கடி வந்தாலும் அலுவலகத்துக்கு வந்துடுறது, இப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி காலம் வந்து நிறைய மாறிக்கிட்டு இருக்கு, சூழ்நிலையும் மாறிக்கிட்டு இருக்குது. அதுக்கேற்றபடி நம்ம சிலதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய முனைப்பு தான் அந்த பதிவு. நிறைய பேர் என்னை பற்றி விசாரிச்சுட்டு இருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் வந்து நன்றியை சொல்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பில் தான் தொடர்ந்து நான் நகர்ந்துக்கிட்டு இருக்கின்றது பலமுறை வந்து நான் பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுதும் உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். நிறைய புலம்பெயர்ந்த தமிழ் உறவுகள் தொடர்ச்சியாக என்னாச்சு 2 கிழமையாக ஆளை காணோம் அப்படின்றத தேதியெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டே ஒருத்தர் பேசினார். இங்கே இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டில் சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள், நிறைய ஊடக நண்பர்கள் நிறைய பேர் வந்து விசாரிச்சிருந்தாங்க. எல்லாருக்கும் அவங்க ஒவ்வொருத்தரும் பேசும்போது இதுதான் சொல்ல வந்தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நோயாளிகளை நிறைய பெருக்கி கொண்டிருக்கிறது. யாரை பார்த்தாலும் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் பெரிய சிக்கல் எதுவும் இல்லை எனக்கு. இந்த சர்க்கரை நோயின்றது, அப்புறம் மற்றபடி ஹார்ட் ப்ராப்ளம், மற்றபடி இந்த கொழுப்பு, இப்படி எதுவுமே இல்லை. ஆனால் சராசரி 40 தாண்டிட்டாவே எல்லாருக்குமே இன்றைக்கி ஏதாவது ஒரு பெரிய நோய் தொடர்ச்சியாக வர மாதிரி இன்றைக்கி வந்துட்டு இருக்குது. காரணம் என்ன அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. ஒவ்வொருவரும் வந்துட்டு உணவிலிருந்து உறங்குவதிலிருந்து எல்லாத்துலேயுமே தன்னை வந்து மாற்றிக்கணும்.
நீண்ட நேரம் வந்துட்டு செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு நிறைய மருத்துவர்கள் இன்றைக்கி பரிந்துரைக்கிற அந்த விஷயம் வந்து இரவு பின்னேரம் முன்னேரம் வரைக்கும் 10, 12 மணி வரைக்கும் செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது கூடாது. அதனால் வர பாதிப்புகள் வந்து இன்னும் ஒரு சில ஆண்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃபோனால் பாதிப்பு, மனநலம் பாதிப்பு அப்படின்றதுக்குன்னு தனி பிரிவு மருத்துவர்கள்லாம் வந்துடுவாங்க. அதுக்கான வைத்தியமும் தனியாக வந்துடும் உங்களுக்கு. உண்மை அப்படி இருக்குது நிலமன்றாங்க. அதனால் இந்த விடயங்கள் எல்லாமே வந்து என்னென்னா வாழ்வாதார முறை, மரபு மருத்துவம், மரபு உணவு இதை கூடுதலாக கவனம் செலுத்தணும். மிகப்பெரிய ஒரு விபத்து. ஆங்கில மருத்துவத்தை புறக்கணிக்கணும் அப்படின்லாம் சொல்ல வரல. அதை தேவையான இடத்துக்கு அதை பயன்படுத்திக்கணும். மற்றபடி மரபு மருத்துவத்துக்கு நம்ம பழகிக்கிட்டே வந்தோம்னாக்கா மா செந்தமிழன் சொல்லக்கூடிய அந்த விஷயம் இதுதான். இன்றைக்கி எல்லாமே பெரும் வர்த்தகமாக மாறிக்கிட்டு இருக்குது, மிக பெரும் வர்த்தகமாக மாறிட்டு இருக்குது இந்த மருத்துவம். இந்த குறுகிய காலத்துக்குள்ளே மிக பெரும் எதற்கெடுத்தாலும் ஒரு சோதனை, ஒன்றுமே இல்லை. நாடியை மட்டுமே பிடிச்சி பார்த்துட்டு வைத்தியம் பார்த்த இந்த மண் எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது, எல்லாமே அதுக்குள்ளே தான் அடங்கியிருக்குது. இன்றைக்கி வந்து முட்டிக்கு ஒரு எக்ஸ்ரே, இடுப்புக்கு ஒரு எக்ஸ்ரே, தோள்பட்டிக்கு ஒரு எக்ஸ்ரே, வாயு கூடனாக்கா எங்கெங்கெல்லாம் வலி வரும், மூட்டு வலி வரும்னு ஒரு 18 வகை அப்படி சொல்கிறாங்க. ஆனால் தனித்தனியாக எக்ஸ்ரே, தனித்தனியாக மருந்து மாத்திரைன்ற மாதிரி இன்றைக்கி ஆங்கில மருத்துவம் அதனுடைய முறை அப்படியாக இருக்கிறது. மரபு மருத்துவம் என்பது வேறையாக இருக்கிறது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நிறைய ஆழ்ந்து படிக்கணும், நிறைய விஷயங்களை நம்மளுடைய பழைய உணவு முறைகளை வந்து எடுத்துக்கணும். சென்னை வாழ்க்கையில் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில் வந்துட்டு ஜங்க் ஃபுட்டுன்றது, அதாவது துரித உணவு, பாக்கெட் மாவு வாங்கிட்டு வந்து அதுலேயும் நிறைய சிக்கல் இருக்குது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இப்போ இந்த 10 நாளில் மருத்துவர்கிட்ட ஒரு 7 முறை நடந்திருப்பேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கதை வரும் புது புது மருத்துவர்கிட்ட இருந்து. தோசை மாவு வந்துட்டு கடையில் வந்து வாங்கிட்டு வர மாவு எத்தனை நாள் வச்சிட்டு இருப்பாங்க, எப்படி பேக் பண்ணி எப்படி வெளியே வருது, அது எத்தனை நாள் கடந்திருக்குது, அதில் வந்து சாப்பிட்றப்ப தொடர்ச்சியாக வந்து வீசிங் வர தொடங்கிடுது, அதில் லங்ஸு நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள் தொடருது. அதில் வீட்டில் அரைச்சி ஒரு நாள் 2 நாள் பயன்படுத்தலாம், 3 நாள் பயன்படுத்தலாம். வீட்டில் அரைச்சி நீங்கள் வைக்கிறப்ப கடையில் வாங்குறப்ப என்னென்ன சிக்கல் வருதுன்னு இப்படி சொல்ல வராங்க நிறைய. அப்போ அந்த உணவே வந்து வாங்குறது விற்கிறதுலேருந்து எல்லா உணவுகள்லேயும் எப்படி இன்னைக்கு இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது நமக்கு. அறிந்து உண்ண வேண்டும் அப்படின்றது தான் மருத்துவர்கள் சொல்லக்கூடிய. சித்த மருத்துவம் சரி, ஆங்கில மருத்துவர்களும் சரி, அறிந்து தெளிந்து உண்ணுங்கள் எதுவுமே அப்படின்றாங்க. இது கவனத்தில் எடுத்துக்கணுன்றதுக்காக பதிவு பண்ணுறேன். நான் வந்திருக்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.